அனைவருக்கும் வணக்கம். ஒரு கட்சியில் இருந்து பிரிவது துரோகம் என்றால் அந்த துரோகத்தை யாரும் செய்யாமல் இருக்க முடியாது. திமுகவில் இருந்து வைகோ பிரிந்தது துரோகம் என்றால் திராவிடர் கழகத்தில் இருந்து பிரிந்து அண்ணாவின் பின்னால் சென்ற கலைஞரும் துரோகியே. வைகோ மீதான தாக்குதலை நியாயப்படுத்தி பேசுபவர்கள் அவரின் கடந்த கால பேட்டி அறிக்கைகளை மேற்கோள் காட்டுகிறார்கள். இதைவிட மோசமான பேட்டி அறிக்கைகளில் காமராஜர், இந்திரா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர்களை இழிவுபடுத்தியிருக்கிறது திமுக தலைமை. இப்போது பொது இடத்தில் செருப்பு வீசி புதிய கலாச்சாரத்தை திமுக தொண்டர்கள் நிறுவியுள்ளார்கள். வரும் காலத்தில் ஸ்டாலின் மீதும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விலையுள்ள பாட்டா பிரவுன் செருப்பு விழலாம். செருப்பை யார் வேண்டுமானாலும் எறியலாம், ஆனால் விதை திமுக காரன் போட்டது என்று அப்போது பெருமையாக மார்தட்டிக் கொள்ளலாம். ஆண்டு முழுவதும் நாகரிகமாக அரசியல் பேசிவிட்டு ஒரு நாளில் செருப்பால் அடித்துக் கொள்வது புது வெள்ளை சட்டையில் சாக்கடையில் விழுந்து புரள்வதற்கு சமம். ஸ்டாலின் வருத்தம் தெரிவிப்பதை அரசியல் நாகரிகம் என்பவர்கள் வைகோ மீதான தாக்குதலை அநாகரிகம் என்று ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். இது சரியான தர்க்கமில்லை. துரோகிகள் மீது செருப்பை வீசுவது சரியென்றால் ஒவ்வொரு தமிழனின் செருப்பும் யார் மீது விழும் என்பதை உலகத் தமிழர்கள் அறிவார்கள். நன்றி.